ஹலோ Arcot garden vloggers அனைவருக்கும் வணக்கங்க. நீலா திருந்தாத ஜென்மம்னு சொல்லி வீட்டில் திட்டு வாங்கிட்டு நான் இந்த வேலையை செய்துட்டு இருக்கேன். என்ன வேலைன்னு பார்க்குறீங்களா? வெற்றிலை வள்ளி கிழங்கு நடவு செய்துட்டு இருக்கிறது தாங்க சொல்கிறேன் நான். போன டைம் அந்த மாதிரி ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ணி நான் நடவு செய்தேன். எனக்கு அந்த அளவுக்கு ஹீல்டு இல்லை. அதனால் வந்து அவங்க செல்லமாக திட்டினாங்க. திட்டி நான் இந்த வேலை செய்துட்டே இருந்தேன்னா நீ திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாகி போயிட்டாங்க எங்கள் மாமியார்.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
அதுக்கப்புறம் வந்து நான் போன டைம் எடுத்த அளவை விட இந்த டைம் வந்து கம்மியாக தான் எடுத்தேன். போன டைம் வந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 அடி நீளம் இருக்கும். அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி மேலேயே இருக்கும் பள்ளமும் அகலமும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி தான் பள்ளம் எடுத்திருக்கேன். நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 5 அடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நீளம். அவ்வளோதான் நான் எடுத்திருக்கேன். என்னால் முடியவும் இல்லை.
மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற முடியல.
அம்மா முடியல சார்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து எனக்கு இந்த டைம் வந்து கிடைக்காததுனால, ஹீல்டு கிடைக்காததுனால எனக்குமே கொஞ்சம் வருத்தம். அதனால் நான் வந்து திட்டமாக தான் எடுத்திருக்கேன். போன டைம் மண் சரியில்லை, அதனால் வரல அப்படின்றது என்னோடய எண்ணமாக இருக்குது. பார்க்கலாம், இந்த டைம் வந்து களிமண்ணில் நடவு செய்திருக்கேன். இந்த டைம் வந்து எப்படி வருதுன்னு ஹீல்டு பார்க்கலாம் நம்ம. நாங்கள் பாருங்கள், பள்ளம் வந்து திட்டமாக தான் நான் எடுத்தேன். இதில் வந்து காஞ்சி சருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து போட்டு வச்சுருக்கணும். அப்படி போட்டோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கும், நல்லா மக்கு. அது வந்து தழை வந்து மக்க மக்க இன்னுமே நம்ம வந்து காஞ்சி சருகு போட்டுகிட்டே இருக்கணும், தண்ணி விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்கிறப்போ மண் வந்து இன்னும் சீக்கிரமாக லூஸ் ஆகும். கிழங்கு வந்து நம்மளுக்கு நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. போன டைம் இந்த மாதிரி ப்ராப்பராக செய்து நம்ம ஃப்ளாப் வாங்கினோம். அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் வரட்டும், வராட்டி போட்டோம், வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி தான் நான் நடவு செய்திருக்கேன். இது வந்து மண் நல்லா இருக்குது, இதில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அதே மாதிரி இந்த தண்ணி விடுறதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எதுக்காகனா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு 2-3 நாள் வந்து மழை வந்துகிட்டே இருந்தது, காற்று மழை. தண்ணி விடுற வேலையுமே கொஞ்சம் மிச்சமாக தான் இருந்தது. அதே மாதிரி கிழங்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சீக்கிரமாக கூட நம்ம நடவு செய்திருக்கலாம். அந்த மாதிரி நடவு செய்தோம்னா நம்மளுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம சித்திரை கழிச்சு இல்லை சித்திரை மாதத்தில் இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்தோம்னா அடுத்த சித்திரைக்கு தான் நம்மளுக்கு வந்து கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். அதனால தான் நான் வந்து கிழங்கு வந்து வெளியில் வாங்கலை, நம்ம தோட்டத்தில் எடுத்தோம் இல்லையா, அந்த கிழங்கே வந்து விதைக்கு விட்டு வச்சுருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம எப்படி டெய்லி ஒன்ஸ் வந்து தண்ணி மாற்றி நம்ம வச்சுட்டு இருப்போம், அதே மாதிரி தான் இதுவுமே அந்த மெத்தடில் தான் நான் தண்ணி வந்து டெய்லி ஒன்ஸ் வந்து மாற்றிட்டே இருப்பேன். இங்கே பாருங்கள், கிழங்கு எல்லாமே வந்து முளைப்பு திறனோட தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் வேர்கள் வந்து வர ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ரொம்ப நாளாக தான் வச்சுருக்கேன். கிழங்கு வந்து அழுகிற ஸ்டேஜுக்கு போகுதே தவிர வளரல. சரி நம்ம நடவு செய்திடலாம் அப்படின்ட்டு தாங்க நடவு செய்துட்டேன் நான். ஒரு கிழங்கு மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேர் பிடிச்சி கொடியுமே வந்து வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஒரு அடிக்கு கிட்ட வந்து கொடியே வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கிழங்குமே வந்து என்கிட்ட இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா காவலி கிழங்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வேர்லேருந்து கிழங்கு கிடைக்கும். காவலி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொடியிலிருந்து காய் கிடைக்கும். அது வந்து நம்ம கொடி உருளை மாதிரியே தாங்க. அங்கே பாருங்கள், அதில் தவக்கலெல்லாம் இருக்குது. நான் வந்து செடிக்கு கிட்ட தான் வந்து இந்த மாதிரி முளைக்க போடுவேன். நம்ம வீட்டுக்குள்ளாரெல்லாம் வந்து வைக்கிறது கிடையாது, கொசுக்கு உக்காரும் அப்படின்றதுக்காக.
ஏன் அதுக்கப்புறம் இந்த எல்லா கிழங்குமே நடவு செய்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிழங்கு ஒன்று இருக்குங்க. அந்த கிழங்கு வந்து நான் ட்ரை பண்ணேன். நான் வந்து கிழங்கு திருவிழாவில் பார்த்தேன் அந்த கிழங்கு. இந்த வெற்றிலை வெள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவாங்க ஊர் பக்கம்லாம். ஆனால் அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர் சொன்னார் அந்த அண்ணா, சுந்தர அண்ணா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. அது வந்து எங்கள் பாட்டி ஊர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னை கீரை சாத்து தான் எங்கள் பாட்டி ஊர். பொன்னை அதாவது ஆந்திரா பார்டர் சைடுங்க அந்த சைடு. அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி புழக்கத்தில் இருந்த கிழங்குங்க. நல்லா வந்து ஒரு ஆள் ஆழத்துக்கிட்ட பள்ளம் எடுத்து அதில் வந்து இந்த மாதிரி காஞ்சி சருகு இதே சேம் மெத்தடில் போட்டு நட செய்வாங்க. அது வந்து அரிய வகை கிழங்குன்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆனால் வந்து இந்த டைம் வந்து அந்த கிழங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. சாரி, அதெல்லாம் வந்து பயிரிடுறாங்களா அப்படின்றது தெரியல எனக்குமே வந்து. என்னென்னா அந்த பக்கம்லாம் நான் போகிறதே கிடையாது தாத்தா பாட்டி இறந்ததுலேருந்து. இந்த கிழங்கு ஹார்வெஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.